உருவுறார். உருவும்போது என்ன ஆகுது? கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இறங்குது. இறங்கும்போது என்னாச்சுன்னா கடைசியாக ரொம்ப ஊசி பிடிங்கிட்டு வந்துருச்சு. நம்ம பொழைச்சிடுறாங்க. இவ்வளோ அழகான ஒரு கல்வி, அது எங்கே கேட்டுக்க முடியாது. அந்த கல்வி கட்டதுனால் எனக்கு அந்த வாய்ப்பு கிடைத்தது. இது ஏன் இதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், இது எனக்கு வாழ்க்கையில் பயன்பட்டது. ஒரு 20 வருடம் இருக்கும். இந்த கிக்கானி ஸ்கூல் பக்கத்தில் ஒரு ரயில்வே பாலம் இருக்கு, பார்த்துருக்கீங்களா? அந்த பாலத்தில் ஒரு டெம்போ போயிருக்கு, ஃபுல் லோடாக டெம்போ போயிருக்கு. அங்கே போகும்போது அந்த பாலத்தில் போய் பாதியில் போய் முட்டிக்கிச்சு. அந்த பக்கம் போக முடியல, இந்த பக்கம் வர முடியல. சரியான கூட்டம், அந்த பக்கம் கூட்டம், இந்த பக்கம் கூட்டம். நான் அப்போது பெரியாஸ்பத்திரியில் நடந்து போயிட்டு இருக்கிறேன். அப்போல்லாம் சைக்கிள் கூட கிடையாது. நடந்து போயிட்டு 25 வருஷத்துக்கு முன்னே நடந்து போயிட்டு என்ன இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு போய் பார்க்கும்போது அந்த டெம்போ வந்து அந்த பாலத்தை சிக்கிட்டு முட்டிட்டு நிற்கிது. இழுத்து பார்க்குறாங்க, முடியல, நல்லா போய் மாட்டிக்கிடுச்சு. உடனே பக்கத்தில் போலீஸில் இருந்தாங்க. ஐயா நான் ஒரு ஐடியா சொல்லவான்னு. என்ன சார் சொல்லு தம்பி அப்படின்னு. இல்லை, அந்த 4 வீல் இருக்குங்களா, சக்கத்தில் கொஞ்சம் காற்றை பிடுங்கி விடுங்க, ஒரு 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 இன்ச்சு கீழே இறங்கிடும், போயிடலாம் அப்படின்னு. அட இது நல்லா இருக்கே. உடனே 4 சக்கத்தில் காற்று கொஞ்சம் பிடுங்கி விட்டாங்க. டெம்போ கீழே இறங்குச்சு, டெம்போ அந்த பக்கம் போயிடுச்சு. இது எதனால் கிடைத்தது? நான் கல்வியால் கற்ற கிடைத்ததுனால தான். அன்னைக்கு படித்தது கல்வி, இன்றைக்கி அது உதவிச்சு, அறிவுடைமைக்கு உதவி. ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க அவங்க. அவங்க வானிலேயே அந்த மருத்துவத்தை குறித்து அந்த சொல்லியிருக்கேன். இப்போது இதுக்கு மருத்துவ சொல்கிறதுக்காக வேண்டி கேள்வியே என்ற அணியினுடைய நிறைவு பேச்சாளர், அற்புதமான ஒரு மென்மையான குரலுக்கு சொந்தக்காரர், நல்ல அறிவுபூர்வமாக சொல்லக்கூடியவர். அனைத்தினுடைய எங்களுடைய நூல்களெல்லாம் அவர் தான் அவர் பிரிண்ட் போடுகிறார். அதனால் நூல் அறிவும் அவருக்கு இருக்குது, பட்டறிவும் இருக்குது, கேள்வி அறிவு, 3 அறிவும் அவருக்கு இருக்குது. அவர் இது கேள்விகளுக்கெல்லாம் இவரையும் ஒரு கேள்வி கேட்டிருந்தார். நீங்கள் கல்வி கற்றதுனால தான் வக்கீலானு சொல்லி அதுக்கு நான் பதில் சொல்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கும் பதில் சொல்வார் என்று கூறி மைதிலி யோகராஜ் அவர்களை இப்பொழுது கேள்வியே என்ற அணிக்கு வழி சேர்க்குமாறு கேட்டுக்கொள்கின்றேன். வாங்க.
பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் தூங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. பிறந்து சிறந்த மொழிகளுக்கிடையே சிறந்தே பிறந்த அன்னை மொழியாம் என் தமிழ் மொழிக்கு முதல் வணக்கத்தினை கூறி ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
என்னமாச்சு?
இப்ப அமைதியா இருந்தேன்ல, உடனே அவர் கேள்வி கேட்கிறாரு பாருங்க, என்னமாச்சு? அப்போ ஒரு உத்வேகத்தை அறிந்து கொள்கின்ற ஆவலை உருவாக்குவதுதான் கேள்வி. இவங்க வந்து எதிரணியில சொன்னாங்க, தலைப்பை சரியா புரிஞ்சுக்கிட்டோம். முதல்ல அறிவு, அதற்கு அறிவாவதற்கு கல்வியா கேள்வியான்னு கேட்கவே இல்லை, சரிங்களா? அறிவு இருக்கு, கல்வியும் அறிவை தரும், கேள்வியும் அறிவை தரும். அதை உடைமையாக்க பெரிதும் துணை புரிவது எதுங்கிறது தான் இன்றைய பட்டிமன்றத்துடைய தலைப்பு.
இந்த கல்வியை மட்டும் கற்றுக்கிட்டு வந்தால் இப்படி தான் இருக்கும். கேட்டாங்க, கல்வி இல்லாமல் உங்களால் வந்து வக்கீலாக இருக்க முடியுமான்னு. அவர் கல்வி இருந்தால் தான் எதையுமே செய்ய முடியும். ஆனால் அதுக்கப்புறம் அவர் ஒரு ஜூனியராக சேர்ந்து அவருடைய சீனியருடைய அனுபவத்தை எடுத்துக்கிட்டு தனியாக வழக்கறிஞராக இப்போ வந்து வராரு. அப்போது கல்வி அறிவும் இன்னொருத்தருடைய அனுபவமான அறிவும் சேர்ந்து தான் இவரை வந்து இப்போ வந்து வெற்றிகரமாக வழி நடத்துது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த பதில் சரியாக இருக்கும் அப்படின்னு நான் உங்களுக்கு நினைக்கிறேன். ஐயா, குழந்தை பிறக்குது, நமக்கு அது எது தெரிவிக்குது? குழந்தை பிறந்துருச்சு, அழுகை. தன்னுடைய பிறப்பையே ஒளியின் மூலமாக தான் இங்கு பதிவு செய்கிறார்கள். அந்த மகிழ்ச்சி கேட்கிறோம் நம்ம. அந்த ஒளியை கேட்டவுடன் ஒரு ஒரு அதாவது உயிர் இந்த உலகத்துல உருவாயிருச்சுன்னு நமக்கு தோன்றுது அப்படின்னா காதால தாங்கி அதை உணர முடியும். அதனால கேள்வி அறிவு தான் நம்மளுடைய அறிவுடைமைக்கு பெரிதும் துணை நிற்பது அப்படின்னு நான் வந்து சொல்ல வரேன். அதாவது பிறர் அறியாதவற்றை நாம் அறிந்து கொள்வது வந்து கல்வி அறிவு. உண்மை. நமக்கு தெரியல, மற்றவங்களுக்கு தெரியல, நாம ஒரு புத்தகத்தை படிக்கிறோம், இல்லை நாம ஒரு துறையை தேர்ந்தெடுத்து அதுக்காக போய் படிக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு அந்த அறிவு கல்வி அறிவு. ஆனால் நமக்கே மற்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, நமக்கு தெரியல அப்படிங்கிற விஷயத்த அவர்களிடம் இருந்து நாம் பெற்று கேட்டுக்கொள்வதனால் மட்டுமே அந்த அறிவை நாம் வளர்த்து கொள்ள முடியும். ஒருத்தர் ஒரு துறையில சிறந்திருந்தா அது கல்வி, பல துறையில சிறந்திருந்தா அது கேள்வி அறிவினால் மட்டுமே முடியும். இங்க அறிவுக்கும் தெளிவுக்கும் நிறைய பேத்துக்கு வித்தியாசம் தெரியல. அதாவது அறிவு, அதனால தான் நான் சொன்னேன், அறிவு என்பது நாம் படித்து தெரிந்து கொள்வோம், தெளிவு என்பது தெரியாதவற்றை கேட்டு தெரிந்து தெளிதல். அப்பதான் நம்ம வந்து ஒரு சிறந்த அறிவுடைமைக்கு சொந்தக்காரராக இருக்க முடியும். இந்த ஒரு ஞானம் ஞானம்னு காலையிலேருந்து ஐயாலேருந்து இன்னொருத்தரும் அப்படி சொன்னாங்க, ரெண்டு சாரும் ஐயாவுக்களும் சொன்னாங்க. அதே மாதிரி தான் நான் ஒரு கதை சின்னதாக ஞானம் எப்படி பெறதுன்னு சொல்லிட்டு ஒருத்தர்கிட்ட போய் கேட்குறாங்க. ஒரு குரு கிட்ட போய், ஐயா எனக்கு ஞானம் வேணும், எனக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அப்போ அவர் என்ன சொல்கிறாரு, டெய்லி 2 திராட்சை சாப்பிடு, கூடவே ஒரு மந்திரத்தை சொல்லு. 2 பேர் கேட்குறாங்கன்னு நீங்கள் வச்சுக்கலாம். அப்போ ஒருத்தர் கேட்குறாரு, கருப்பு திராட்சையா வெள்ளை திராட்சையா? இது கல்வி அறிவு உடையவங்க கேட்டது.
ஏன்னா அப்ப அவர் சொல்றாரு, உனக்கு ஞானம் வராது. ஏன்னா ஞானம் வரணும்னா என்ன மந்திரத்தை படிக்கணும்னு நீ சொல்லி கேட்டிருக்கணும். கேள்வி அறிவு உள்ளவங்க தான் அந்த இதை கேட்பாங்க. கல்வி அறிவு உள்ளவங்க இந்த மாதிரி தான் வந்து நின்றுட்டு இதனால் தான் நான் வந்து வந்திருக்கேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க இல்லையா? பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலைன்னு சொன்னாங்க. ஏன் உணவு மட்டும் இல்லை, நம்ம கிட்ட உடமையா இருக்கிறத கூட நம்ம கொடுக்கணும், அறிவையும் கொடுக்கணும். ஒருவர் ஒரு புத்தகத்தை படித்து அறிவாளியாகிறார் என்றால் அது அவருக்கு மட்டும், அவரை மட்டும்தான் அறிவாளியாக்கும். அதே புத்தகத்தை 1000 பேருக்கு நடுவுல வந்து சொல்றாருன்னா 1000 பேரையும் அறிவாளியாக்கக்கூடியது கேள்வி அறிவு. இப்போ பள்ளி, நம்ம கல்வி கற்கிறதுக்கு ஸ்கூலுக்கு போறோம், பள்ளிக்கு போறோம். ஒரு புத்தகத்தை எடுத்து வச்சுட்டு, இல்லை இந்த போர்டில் ஒரு எழுத்தை எழுதி வச்சுட்டு இருக்கோன்னு வைங்க, படிச்சிருவோமா? என்ன என்று நமக்கு தெரிய வேண்டும். அந்த எழுத்து ஒலி எப்படி இருக்கு, அந்த உச்சரிப்பு எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லி தந்தால்தான் ஒரு மொழியே அங்கே பெருமைப்படக்கூடிய விஷயமாக இருக்கும். அப்போ எக்ஸாம்ஸ் வைக்கிறாங்க, எதுக்கு? படிச்சுட்டு போ, உனக்கு கல்வி நான் கற்றுக் கொடுத்துட்டேன், கல்வி அறிவு போதும்னு சொல்லியிருக்கலாமே. உன்னை தெளிவாக்குவதற்காக தான் அங்கே தேர்வுகளே வைக்கப்பட்டு கேள்விகள் கேட்கப்படுகின்றன. ஏன், எதற்கு, எப்படி, எங்கே என்றெல்லாம் கேட்டால்தான் நாம் அந்த நம்ம படித்த விஷயத்தை நம்ம தெளிவுபடுத்திக்க முடியும். அறிவு என்பது எல்லாருக்குமே இருக்கு. அறிவில்லாதவன் அப்படின்னு நம்ம நிறைய பேர்த்த திட்டுவோம், படிக்காத முட்டாள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த அறிவில்லாதவன் எப்படி தெரியுமா? கேள்வி இல்லாதவனா இருப்பான். அவன் என்னைக்கு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறானோ அன்று அவன் அறிவில் ஆதவனாகி விடுவான். அதுதான் உண்மை. அதாவது இடிப்பாறை இல்லா ஏமரா மன்னன் கெடுப்பார் இலானும் கெடும். நல்லா படிச்சவங்கள தானே நீங்க மன்னன் ஆக்குறீங்க. அதாவது அந்த காலத்துல அப்படி ஒரு மன்னன் இருக்கும் பொழுது எல்லா கலைகளிலையும் கற்று தேர்ந்தவங்க தான் மன்னனாக இருப்பாங்க. அப்படி இருந்தும் அவங்க தப்பு செய்யும் பொழுது நம்ம சொல்லணும், கூட இருக்கிறவங்க சொல்லணும், அதை அவங்க கேட்கணும். கேட்டு திருத்தி கொண்டால் மட்டுமே அந்த நாடு வளமாக வாழும். தாலாட்டு நீங்கள் வேணா குழந்தை அழும்போது தொட்டியில் ஆட்டிக்கிட்டே இருங்க, தூங்கிருமா? தட்டி கொடுத்துட்டே இருங்க, தூங்கிருமா? பாட்டு போடணும். அன்னைக்கு தாலாட்டு, இன்னைக்கு செல்போன் பாட்டு, அவ்வளோதான் வித்தியாசம் இல்லையா? தாலாட்டு மூலமாக எத்தனையோ விஷயங்களை நம்ம அறிவு குழந்தைங்களுக்கு ஏற்றி கொடுக்குறோம். ஒப்பாரிகளின் மூலமாக எத்தனையோ விஷயங்களை கற்றுக் கொடுக்குறோம். அந்த காலத்துல ஒப்பாரிகள் எல்லாம் எப்படி தெரியுமா இருக்கும்? ஒருத்தர் இறந்துட்டா அவருடைய பெருமைகளை சொல்ற விதமா இருக்கும். அப்போ ஒருவனை பற்றி பெருமைப்படுத்தி பேசுறது கூட செவி வழி செய்தியாக அடுத்தவங்களுக்கு போகுது. ஓ, இப்படியெல்லாம் இவர் வாழ்ந்திருக்காரோ, ஓ இப்படியெல்லாம் இருந்திருக்காரோ அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியும். சாகித்ய அகாடமி வாங்கிட்டதா கல்வி அறிவினால தான் வாங்கினாங்க அப்படின்னு அன்பு சகோதரர் முகில் தினகரன் சொன்னார். கண்டிப்பா கல்வி அறிவு தான். ஆனால் அவர்களை சாகித்ய அகாடமி வாங்க வைத்தது அவங்க அம்மாவோட அனுபவ அறிவு. அதை அவங்க கேட்டாங்க, அதை ஒரு படைக்கணும்னு சொன்ன நோக்கத்தில் அவங்க படைச்சாங்க. அது நிறைய பேத்துக்கு போச்சு. அதனால அவங்க சாகித்ய அகாடமி விருது வாங்கினாங்க. கலைமாமணி விருது உங்களுக்கு எதனால கிடைச்சது? கல்வி அறிவாளன்னு சொன்னதுக்கு நடுவரே சேம் சைட் கோல் போட்டாரு. சொற்பொழிவுக்கு தான் எனக்கு கொடுத்தாங்க. அப்போ இவர் பேசுறத கேட்டு கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்ட அந்த ரெக்கார்ட்ஸை வச்சிருக்கார் இவர். படங்களாகட்டும் விருதுகளாகட்டும் எல்லாமே வந்து கேள்விப்படுவதன் மூலமாக தான். இப்போ நான் தனிப்பட்ட முறையில் இருந்திருந்தேன் அப்படின்னா என்னை இங்கே அழைச்சிருக்கவே மாட்டாங்க இல்லையா? நான் ஒரு மன்றத்தில் இருக்கேன்னு கேள்விப்பட்டு அதற்கப்புறம் பேசுவாங்கன்னு கேள்விப்பட்டு அதற்கப்புறம் தான் இங்கே கூப்பிட்டு இங்கே பேச வைக்கிறாங்க இல்லையா? இதுதான் கேட்டு வாங்குற கைத்தட்டு.
இது ஒரு முக்கியமா இது இப்ப நடந்த ஒரு செய்தி நான் சொல்லணும். இது தெலுங்கானா மாவட்டத்துல மஞ்சேரி அப்படிங்கிற ஒரு ஊர்ல பொனகல் கிராமம் அப்படிங்கிற ஒரு கிராமம் இருக்குது. ஏன்னா கல்வி அறிவு ஆசிரியர் மூலமாக தான் எல்லாருக்கும் போய் சேருது. அவங்க வந்து மிகப்பெரிய குரு, அவங்கள வந்து நம்ம மதிக்கணும். அப்படிப்பட்ட குரு எல்லா இடத்துலையும் ரிட்டையர் ஆகி, அதாவது ஓய்வு பெற்றுட்டாலோ இல்லை இடம் மாறுதல் பணியிட மாறுதல் பெற்றுட்டாலோ என்ன பண்ணுவாங்கன்னா, ரொம்ப நல்ல ஆசிரியர் நம்ம கூட ரொம்ப நம்மளை கவனமா பாத்துக்கிறாரு அப்படின்னா என்ன பண்ணுவோம், அழுவோம், போகாதீங்க அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிகழ்வுகள் கூட கடந்த முறையில நம்ம 2-3 இடத்துல பார்த்தோம் ஆசிரியர்கள். ஆனா இது இந்த ஊர் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அந்த கிராமத்துல அரசு தொடக்கப்பள்ளி வந்து ஒரு 12 ஆண்டுகளா சீனிவாசன் அப்படிங்கிற ஒரு ஆசிரியர் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை பாடம் எடுத்துட்டு இருக்காரு. அவர் எப்படின்னா மாணவர்களுக்கு கல்வி அறிவை மட்டும் இல்லாம அவங்க கூட ஒரு தோழரா, ஒரு அப்பாவா, ஒரு சகோதரரா அந்த மாதிரி பழகக்கூடிய ஒரு ஆசிரியர். அவர்கள் கல்வி அறிவு மட்டும் இல்லாம அவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சு, படிக்க வரல அப்படிங்கிற பட்சத்துல கூட அவங்க வீட்டுக்கே போய் அவங்க அம்மா அப்பா கிட்ட பேசி அந்த மாதிரி அந்த படிக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்திருக்காங்க. அவருக்கு பணி இன்னும் மாறல. அங்க இருந்து ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு பள்ளிக்கு மாத்திடுறாங்க அவரை. அப்போ எல்லாருமே போக வேண்டாம் போக வேண்டாம்னு அதே மாதிரி அழறாங்க. ஆனா சூழ்நிலை அவங்களால அரசு உத்தரவை மாத்த முடியாது இல்லையா? அதனால அவங்க போயிடுறாங்க. என்ன பண்றதுன்னு இந்த மாணவர்கள் நினைத்து 250 பேர் படித்த அந்த பள்ளியில் 133 மாணவர்கள் டிசி வாங்கிட்டு அந்த ஸ்கூலுக்கு மாறிட்டாங்க. இது உண்மையாக நடந்த நிகழ்வு. அப்போ அவர் கல்வியை மட்டும் அந்த குழந்தைங்களுக்கு கொடுத்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பா அவங்க வந்து சரி பரவாயில்ல, இன்னொரு ஆசிரியரும் இதே மாதிரி திருமணம் செய்வாங்க அப்படின்னு இருந்திருக்கலாம். அவர் கேள்விப்பட்டதை எல்லாம் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி அவர்களை திறனை வளர்த்ததாலதான் இந்த மாதிரி ஒரு ஆசிரியர் இனிமே எங்களுக்கு கிடைக்க மாட்டாங்க, அவர் பள்ளியில இருக்கிற வரைக்கும் நாங்களும் போய் படிக்கிறோம் அப்படின்னு சொல்லி போனாங்க. அப்போ அறிவுக்கு நம்மளுடைய அறிவை உடமையாக்கி கொள்ள வேண்டும் என்றால் கல்வியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய கேள்வி அறிவு தான் நமக்கு வந்து மிக சிறந்த உடைமையாக நம்மை பாதுகாக்கக்கூடிய ஒரு இதாக இருக்கும். எனவே அறிவுடைமைக்கு மிக பெரிதும் துணையாய் இருப்பது கேள்வி அறிவே என்று கூறி வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி பாராட்டுகிறேன்.
அழகு, அற்புதமாக.